வணக்கம், என்னுடைய பேர் நகோமி. என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைய நாளில் நாங்கள் இறால் கறி எப்படி செய்வது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இறால் நான் அரை கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். அரை கிலோ இறாலுக்கு என்னென்ன தேவை என்பதை குறித்து நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், வெங்காயம், தேவையான அளவு தக்காளி பழம், 2 தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், வெந்தயம், அதே போல் நான் மிளகும் உள்ளியும் குத்தி வச்சிருக்கிறேன். இது பெருஞ்சீரகம் நற்சீரகம் பவுடர் ஆக்கி வச்சிருக்கிறேன், மஞ்சள் தூள், இதுக்கு கறிக்கு அளவான மிளகாத்தூள், இது தேவையான பச்சை மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, அதோடு சேர்த்து நாங்கள் கறிக்கு தேவையான அளவு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் அடுப்பை போட்டு இன்றைய நாளில் நல்லா சட்டி சூடாக இருந்ததுக்கு பிறகு நாங்கள் இறால் கறிக்கு தேவையான அளவு எண்ணெய் விட போகிறோம். இப்பொழுது நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் முழுக்கையும் இருக்க போடுவேன். நான் சின்ன வெங்காயம் தான் 2 எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். நல்லா எண்ணெய் சுட்டுருக்கிறபடியாக நல்லா வெங்காயம் வதங்கி கொண்டு நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கு பிறகு நாங்கள் அதற்கேற்ற மாதிரி தக்காளி பழத்தை போடுவோம். இப்பொழுது நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி இருக்கிறது. நாங்கள் இனி தேவையான அளவு 2 சின்ன தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறோம். நாங்கள் 2 தக்காளி பழத்தை இதுக்கு போடுவோம். போட்ட பிற்பாடு நாங்கள் கொஞ்ச நேரம் தக்காளி பழம் வதங்குற அளவுக்கு வெங்காயம் எப்படி பொன்னிறமாக வந்திருக்கிறதோ அதே போல் தக்காளி பழத்தும் நாங்கள் சேர்த்து வதங்க விடுவோம். நல்லா வெங்காயம் தக்காளி பழம் நல்ல பொன்னிறமாக வதங்கி இருக்கிறது. இப்போ நாங்கள் 1 டீஸ்பூன் வெந்தயம் போடுவோம். இதற்கு தேவையான அளவு நான் இப்போ மிளகும் உள்ளியும் குத்தி வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இப்பொழுது இதுக்க போடுவோம். போட்ட பின்பாடு இதை நல்லா வதக்குவோம். நல்ல வாசனையாக இருக்கிறது. வெந்தயம், தக்காளி பழம், உள்ளி, மிளகு போட நல்ல வாசனையாக இருக்கிறது கறி. வெங்காயம், தக்காளி பழம், மிளகு, உள்ளி மற்ற வெந்தயம் எல்லாம் நல்லா வதங்கி இருக்கிறது. நல்ல வாசனையாகவும் இருக்கிறது. நாங்கள் இப்போ இதற்கு தேவையான அளவு 1 டீஸ்பூன் உப்பு போடுவோம். 1 டீஸ்பூன் உப்பு காணும். இப்போ நாங்கள் இதுக்கு பச்சை மிளகாய் 3 பச்சை மிளகாய் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த பச்சை மிளகாயை நாங்கள் இந்த வதங்கினத்துக்கு போடுவோம். நல்ல வாசனையாக இருக்கும். பச்சை மிளகாய் எல்லா கறிக்கும் போடக்குள்ள ஒரு சுவையை கொண்டு வரும். இறால் கறிக்கு போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இறால் கறி. பச்சை மிளகாயம் போட்டு நல்லா வதங்கின பிற்பாடு நாங்கள் இதற்கு இன்னும் தேவையான பொருட்களை போடுவோம். தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி, மிளகு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்ல வாசனையாக இருக்கிறது. கறி முடிஞ்சது மாதிரி இருக்கிறது. அப்படி நல்ல சுவையாக நல்ல வாசனையாக இருக்கிறது. நாங்கள் இன்னும் தேவையான பொருட்களை போட்டு நல்ல ஒரு சுவையான இறால் கறி செய்து முடிக்க போகிறோம். இந்த இறால் கறிக்கு தேவையான பெருஞ்சீரகம், நற்சீரகம் நான் பவுடராக்கி வச்சிருக்கிறேன். இது 1 டீஸ்பூன் போடுற போது நல்ல வாசனையாக இருக்கும்.
அரை டீஸ்பூன் நாங்கள் மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள் நான் இப்போ தான் போடுறேன். மஞ்சள் தூள் போடுவோம். மஞ்சள் தூள் போட்ட பிற்பாடு நாங்கள் இதோடு சேர்த்து 2 டீஸ்பூன் மிளகாத்தூளையும் இதோடைய சேர்த்து போட்டு விடுவோம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள். உரைப்பு கணக்காக இருக்கும். உங்களுக்கு உரைப்பு தேவைன்னு சொன்னால் நீங்கள் 3 கரண்டியும் போடலாம், 2.5 கரண்டியும் போடலாம். இப்போ நாங்கள் இறால் கறிக்கு தேவையான எல்லாம் போட்டு வதங்கி முடிஞ்சது. இப்போ நாங்கள் கடைசியாக வந்து இறாலை எடுத்து போட்டு எல்லாம் சேர்த்து நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். அரை கிலோ இறால் இதுக்கு போட்டு வச்சிருக்கிறேன். நாங்கள் இறாலையும் போட்டு நல்லா இப்படி பிரட்டுறோம். ஓ, நாங்கள் இப்போ இறால் போட்டு எல்லாம் இப்போ ஒரு கொஞ்ச நேரம் மூடி நாங்கள் இறாலை அவிய விட போகிறோம். ஓ, இறால் நல்ல வடிவாக அவிஞ்சு நல்ல பிரட்டல் கறியாக இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது வந்து இதுக்கு தேவையான ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் தேங்காய் பாலை இறால் கறிக்குள்ளே விடுவோம். நாங்கள் கடைசியாக இப்போ கறி இறக்க போகிறோம். இறால் கறி முடிஞ்சது. கொஞ்சம் கருவேப்பிலை என்னட்ட வந்து ஃப்ரெஷ் இல்லை, இது வந்து காஞ்ச கருவேப்பிலை இருந்தபடியாக நான் இதுக்குள்ளே போடுறேன். நல்ல வாசனையாக இருக்கும். இறால் கறி இப்பொழுது முடிஞ்சு விட்டது. இப்போ இறால் கறி செய்து முடிஞ்சது. இறால் கறிக்கு உப்பு காணுமான்னு சொல்லி நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஓ, உப்பெல்லாம் கணக்காக இருக்கிறது. நீங்களும் நான் செய்த செய்முறையின்படி செய்யுங்க. கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறது. இறால் கறி செய்து முடிஞ்சது. நான் உங்களுக்கு எல்லா செய்முறையும் போட்டிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பார்த்து செய்யுங்க. உங்களுக்கு இறால் கறி செய்முறை பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.